அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற மே மாதம் 12ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு நமக்கு வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய சித்ரா பௌர்ணமியானது இருக்குதுங்க. மாதம் மாதம் வரக்கூடிய பௌர்ணமி திதி அப்படிங்கிறது நிறைய நேர்மறை ஆற்றல்களை பூமிக்கு வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இருந்தாலும் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்தியதாகவே கருதப்படுது. மேலும் சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது சித்திரகுப்தர் வழிபாட்டிற்கு ஏற்ற ஒரு நாளாகவும் கருதப்படுது. சித்திரகுப்தர் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா யமதர்ம ராஜாவுடைய உதவியாளர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் நம்முடைய பாவ புண்ணிய கணக்குகளை எல்லாம் ஒரு நோட்டில் வந்துட்டு எழுதி வச்சு அதற்கான பலன்களை நம்மளுடைய இறப்பிற்கு பின்னாடி வந்து கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது நம்ம நல்லது தான் அதிகப்படியாக செஞ்சோம் அப்படிங்கும்போது நமக்கு சொர்க்கமும், நம்ம வந்து பாவங்கள் அதிகமாக செஞ்சோம் அப்படிங்கும்போது நரகமும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் சித்திரகுப்தர் அவதரித்த ஒரு நாளாகவும் இந்த சித்ரா பௌர்ணமியை வந்து சொல்லுவாங்க. இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாட்டிற்கும் தான தர்மத்திற்கும் அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு மாறாத நம்பிக்கையாகவே இருந்து வருது. ஏற்கனவே சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்மளுடைய வீட்டில் ஒரு குறிப்பிட்ட பொருளை வாங்கி வச்சு அன்னைக்கு சமையலில் சேர்த்துக்கிட்டோம்னா கர்ம வினைகள் நீங்கும், வறுமை நிலை மாறும், கஷ்டங்கள் நீங்கும் என்பது குறித்து ஒரு தனி பதிவு போட்டிருக்கேன். இவை தவிர இந்த சித்ரா பௌர்ணமி நாளில் குலதெய்வ வழிபாடு மற்றும் கன்னி தெய்வ வழிபாடு செய்வதன் மூலமாக 7 தலைமுறைக்கும் செல்வ செழிப்பு உண்டாகும் என்பது குறித்தும் ஒரு தனிப்பதிவு வந்து போட்டிருக்கிறேன். இப்போ நான் மேலே சொன்ன அந்த ரெண்டு வீடியோக்களையும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதுவும் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள், வறுமை நிலை இதெல்லாம் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாவதற்கான அற்புதமான ஒரு எளிமையான பரிகாரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் பணவரவு அதிகரிக்கணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாங்க. மேலும் பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் பெரும்பாலும் இந்த நாளில் வந்து செய்ய மாட்டாங்க. ஒருவேளை நீங்கள் வேற்று மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தீங்க, உங்களுக்கு அசைவம் சாப்பிடும் பழக்கம் இருக்கும் அப்படிங்கும்போது, நீங்கள் அசைவம் ஆல்ரெடி சாப்பிட்டுட்டீங்க அப்படிங்கும்போது நீங்கள் தலைக்கு குளிச்சுட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. அற்புதமான ரிசல்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கும். இது செய்வதற்கு உகந்த நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திர ஓரை நேரம் அப்படிங்கிறது சிறப்பு. திங்கட்கிழமை நாளில் காலையில் 6 மணியிலிருந்து 7 மணி, மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி, இரவு 8 மணியிலிருந்து 9 மணி, இந்த 3 நேரமுமே சந்திர ஓரை அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஒருவேளை நீங்கள் அந்த அன்னைக்கு வந்து ரொம்ப பிஸியாக இருப்பீங்க, குலதெய்வம் கோவிலுக்கெல்லாம் போகக்கூடிய ஒரு வேலையெல்லாம் உங்களுக்கு இருக்குது, இது போல் சந்திர ஓரை பார்த்து செய்ய முடியாதுன்னு நினச்சிங்கன்னா ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரத்தில் நீங்கள் செய்யுங்க. இல்லைன்னா அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரமான 4 மணியிலிருந்து ஒரு 5:30 அப்படிங்கிறதுக்குள்ளே இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுருங்க. சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வந்து பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்க்கும்போது கண்ணாடி, பீங்கான் அல்லது மண் அகல், இந்த மூணில் ஏதாவது ஒரு பொருள் தான் தேவைப்படுது. ஏன்னா இந்த மூணுலையும் தான் பஞ்சபூத தத்துவங்கள் வந்து கலந்துருக்கிறதா சொல்லுவாங்க. அதனால் இந்த மூணை தவிர வேறு எதையும் நீங்கள் பயன்படுத்தாதீங்க. ஒரு சின்ன மண் அகல் இருந்துச்சு அப்படின்னா கூட பரவாயில்ல, நீங்கள் அதை நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்ததாக இதுக்கு வந்துட்டு நீங்கள் சுற்றிலையும் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிறது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா பார்க்குறதுக்கே நல்லா வந்து ஒரு மங்களகரமாக தோணும். உங்களுக்கு அப்படி வைக்க முடியாதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விட்டுறலாம், பரவாயில்ல, ஒன்றும் தவறு கிடையாது. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்க்கும்போது வெண்கடுகு. இந்த வெண்கடுகு அப்படிங்கிறது வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான எதிர்மறை ஆற்றல்களையும் கெட்ட சக்திகளையும் துரத்தி அடிக்கக்கூடியது அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் வாரத்திற்கு ஒரு முறையோ அல்லது மாதத்திற்கு ஒரு முறையோ வெண்கடுகு கொண்டு நம்ம சாம்பிராணி தூபம் போடும்போது வீட்டில் இருக்கக்கூடிய அந்த தரித்திர நிலை அப்படிங்கிறது வந்து நீங்கும்னு சொல்லுவாங்க. அதனால் உங்கள் வீட்டில் ஆல்ரெடி வெண்கடுகு இருந்ததுன்னா நீங்கள் அதே வெண்கடுகு வந்து பயன்படுத்திக்கலாம். இல்லை எங்கள் வீட்டில் அதெல்லாம் இல்லை, இந்த மாதிரிக்கு நாங்கள் அது மாதிரி கேள்விப்பட்டதே இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயும் இந்த வெண்கடுகு கிடைக்குது. இல்லைன்னா நாட்டு மருந்து கடை பக்கத்தில் இருந்துச்சுன்னா நீங்கள் அங்கே போயிட்டு கூட வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம். இப்போ முன்கூட்டி இந்த பதிவு நீங்கள் பார்த்துட்டீங்க இல்லையா, திங்கட்கிழமைக்கு இன்னும் நமக்கு 2 நாள் இருக்குதுல்ல, அதனால் உங்களுக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சு கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்போ இந்த மண்ணகல்ல இந்த வெண்கடுகு வந்துட்டு நீங்கள் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. அடுத்தது நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான ஏலக்காய் தான் தேவைப்படுது. இந்த ஏலக்காயினுடைய நறுமணத்திற்கே பணம் வந்து வசியமாகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நல்ல நிலையில் இருக்கக்கூடிய விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி ஒரு ரெண்டே ரெண்டு ஏலக்காய் நீங்கள் எடுத்துக்கிறது அப்படிங்கிறது சிறப்பு. இப்போ நான் சொன்ன பொருட்கள் எல்லாமே நீங்கள் புதுசாக வாங்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. வீட்டில் இருக்கிற பொருளையே வந்து எடுத்துக்கலாம், எந்த தவறுமே கிடையாது. அடுத்து நமக்கு இன்னொரு முக்கியமான பொருள் வந்து தேவைப்படுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணவசியத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய பச்சை கற்பூரம் தான். இந்த பச்சை கற்பூரமும் அபரிமிதமான செல்வ வளத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடியது. இதுவும் நம்மளுடைய வீட்டில் இருந்தது அப்படின்னா இது ஒரு சிறு துண்டு எடுத்துக்கலாம். இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு பூஜை அறையில் உட்காந்தோ அல்லது ஹாலில் உட்காந்தோ நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யுங்க.
மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. வடக்கு திசை பார்த்த மாதிரி நீங்கள் உட்காந்துக்கோங்க. ஏன்னா வடக்கு திசை அப்படிங்கிறது குபேரருக்குரிய திசை, செல்வ வளம் கொளிக்கும் திசை அப்படின்னு சொல்லலாம். நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போ இந்த மண்ணகலில் அந்த வெண்கடுகு போட்டாச்சு இல்லையா? இப்போ இதுக்கு மேலே ரெண்டே ரெண்டு ஏலக்காயை வச்சுக்கோங்க. இதுக்கு பக்கத்தில் இந்த பச்சை கற்பூரத்தை வந்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக இன்னும் ஒரே ஒரு பொருள் வந்து நம்ம வைக்கிற மாதிரி வரும். இது நீங்கள் வைப்பதன் மூலமாக பணம் வந்து பல மடங்கு பெருகும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு உரிய நாணயம் தான் வைக்க போகிறோம். அதுவும் 1 ரூபாய் நாணயம் வந்து வைக்க போகிறோம். நீங்கள் 1 ரூபாய் நாணயம் தான் வைக்கணும் அம்மா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி அவசியம் கிடையாது. அன்றைக்கி சந்திரனுக்குரிய நாளாக இருக்கிறதுனால நீங்கள் 2 ரூபாய் நாணயம் கூட வைக்கலாம். மொத்தத்தில் சில்லறை காசுங்கிறதே மகாலட்சுமி தாயாருக்கு உரியது தான். அதனால் நீங்கள் அது ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு அதன் பிறகு இதை வந்து நீங்கள் வைங்க. வச்சுட்டு உங்களுடைய 2 உள்ளங்கைக்கு நடுவுலையும் இதை வச்சுட்டு மகாலட்சுமி தாயாரையும் சந்திர பகவானையும் சித்திரகுப்தரையும் மனதார வந்துட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க. மேலும் அன்றைய நாள் திங்கட்கிழமை நாளாக இருக்கிறதுனால மறக்காமல் சிவபெருமானையும் நீங்கள் வேண்டிக்கோங்க. எங்கள் வீட்டில் நல்ல ஒரு ஐஸ்வர்யம் பெருகணும், செல்வ செழிப்பு உண்டாகணும், பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னு மனதார வேண்டிக்கோங்க. இப்போ சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்கன்னா பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு கூட அங்கேயே உட்காந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இப்போ இந்த பொருட்களை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு சுத்தமாக இருந்தீங்கன்னா பூஜை அறையில் அப்படியே வந்து வச்சுருங்க. பௌர்ணமி நாள் முழுவதுமே இது அங்கேயே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க உங்களுடைய வீட்டு சமையல் அறையிலையும் வைக்கலாம், அல்லது வடகிழக்கு மூலையில் வைக்கலாம், அல்லது தென்மேற்கு மூலை சவுத் வெஸ்ட் கார்னர் அங்கேயும் வந்துட்டு வைக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். இது வந்து பௌர்ணமி திதி முடிகிற வரைக்கும், அதாவது அந்த திங்கட்கிழமை முழுமையுமே வந்து அங்கேயே வந்து இருக்கட்டும். மறுநாள் செவ்வாய்க்கிழமை நீங்கள் காலையில் எழுந்ததும் குளித்தாலும் சரி, இல்லை குளிக்கலினாலும் சரி, இந்த ஏலக்காயும் 1 ரூபாயும் வச்சோம் இல்லையா, அல்லது 2 ரூபாய் வச்சோம் இல்லையா, அதை நீங்கள் எடுத்து உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுக்கோங்க. கூடவே இந்த பச்சை கற்பூரத்தையும் வந்து வச்சுக்கோங்க. இந்த வெண்கடுகு இருக்குது இல்லையா, இந்த வெண்கடுகை மறக்காமல் அன்றைக்கி செவ்வாய்க்கிழமை இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து நிறைய பேர்த்து வீட்டில் சாம்பிராணி வந்து போடுவாங்க. அப்படி சாம்பிராணி போடும் பழக்கம் உங்களுக்கு இல்லைன்னா கூட இந்த ஒரு செவ்வாய்க்கிழமையாவது மறக்காமல் நீங்கள் சாம்பிராணி தூபம் வந்து காட்டுங்க. அப்படி காட்டும்போது இந்த வெண்கடுகையும் போட்டு வீடு முழுக்க வந்து காட்டுங்க. இதன் மூலமாக வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான எதிர்மறை ஆற்றல்களும் வெளியேறி நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து கிடைக்கும். இதன் மூலமாக பணவரவும் வந்து அதிகரிக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான அதே சமயத்தில் சக்தி வாய்ந்த இந்த பரிகாரத்தை எல்லாரும் இந்த பௌர்ணமி நாளில் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.